அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரரே, நாங்கள் போன வீடியோவில் அதே தொடரில் மாதவிடாய், மாதவிடாய் வயது, மாதவிடாய் பெண்களின் சட்டங்கள், அதே தொடரில் நாங்கள் மஞ்சள் கலங்கல் நிற இரத்தம் என்ற தலைப்பில் பார்ப்போம். மஞ்சள் நிறச்சீல் போன்ற இரத்தமோ கலங்கலான ஊத்தை தண்ணீர் நிறத்தை போன்ற இரத்தமோ மாதவிடாய் காலத்தில் வெளியாகுமானால் அது மாதவிடாய் இரத்தமாகவே கருதப்படும். மாதவிடாய்க்கான சட்டம்தான் அதற்கும் பொருந்தும். மாதவிடாய் அல்லாத நாட்களில் அது வெளியாகுமேயானால் மாதவிடாய் இரத்தமாக அது கருதப்படாது. அவள் தூய்மையானால் தூய்மையானவளாகவே கருதப்படுவாள். நாங்கள் மாதவிடாயிலிருந்து தூய்மையான பிறகு வெளியாகும் மஞ்சள் அல்லது கலங்கல் நிற இரத்தத்தை மாதவிடாய் என ஒரு பொருட்டாக கருதவில்லை என உம்மு அதியர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். புகாரி, அபு தாவூத். இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நேரடியாக பெறப்படும் ஹதீஸ் சட்டமாகும் என்று ஹதீஸ் கலை அறிஞர்கள் கருதுகிறார்கள். மாதவிடாய் காலத்தில் மேற்குறிப்பிட்ட இரண்டு விதமான இரத்தம் வெளியானால் அது மாதவிடாயாகவே கருதப்படும். மாதவிடாய் முடிவை பெண்கள் அறிவது எப்படி? இரத்தம் ஒன்றாவது, இரத்தம் நின்று விடுவதன் மூலம் அதை அவள் அறிந்து கொள்வாள். இரத்தம் இரண்டு அடையாளங்கள் உள்ளன. ஒன்று, மாதவிடாய் இரத்தம் நின்ற பிறகு தொடரும் தண்ணீர் போன்ற வெள்ளை நிற திரவமாகும். சில சமயம் பெண்களின் உடற்கூறை பொறுத்து வெவ்வேறு நிறங்களில் வெளியாகும். இரண்டாவது, மர்ம உறுப்பு திரவங்கள் ஏதுமின்றி காய்ந்த நிலையில் காணப்படுவது. அதாவது இரத்தம் வெளியாகும் இடத்தில் பஞ்சு அல்லது துணியை வைத்துவிட்டு வெளியே எடுக்கும் பொழுது அதில் எவ்வித இரத்தமும் இல்லாமல் காய்ந்த நிலையில் காணப்படுவது. அடுத்ததாக, மாதவிடாய் நின்றுவிட்ட பெண் என்ன செய்ய வேண்டும்? மாதவிடாய் நின்றதும் குளிப்பது கடமையாகும். மாதவிடாய் நின்றதற்கான குளியலை நிறைவேற்றுவதாக நிய்யத்து வைத்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம், மாதவிடாய் வரும்பொழுது தொழுகையை விட்டுவிடு, அதை நின்றதும் குளித்துவிட்டு தொழுது கொள் என்று கூறினார்கள். புகாரி. குளிக்கும் போது அசுத்தத்திலிருந்து தூய்மையாக போவதாக மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். பின்னர் பிஸ்மில்லா சொல்லி தன் உடல் முழுவதும் நன்றாக ஊற்ற வேண்டும். தலைமுடியின் அடிப்பாகங்களை நனையும் வரை செய்ய வேண்டும். தலைமுடி அடர்த்தியாக இருந்து சடை பின்னப்பட்டிருக்குமானால் அதை அவிழ்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அந்த நிலையில் தண்ணீரை தலையில் ஊற்றினாலே போதுமானது. இழந்த இலை மற்றும் உடலை சுத்தம் செய்கிற பொருட்களை உபயோகிப்பது சிறந்தது. குளித்த பின் பஞ்சில் நறுமணத்தை எடுத்து இரத்தம் வெளி வெளிப்பட்ட இடத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள்.
முக்கிய விஷயம், மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் பெண் அல்லது பிர பிரசவமான பெண் சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னர் சுத்தமாகிவிட்டால் அந்த நாளில் லுஹர் அசர் தொழுகையை தொழுவது அவள் மீது கடமையாகும். ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்பு சுத்தமாகிவிடும் பெண் அந்த இரவின் மகரிப் இஷா தொழுகை தொழுவது அவள் மீது கடமையாகும். இது போன்ற காரணங்கள் ஏற்படும் பொழுது இரண்டாவது தொழுகை நேரம் முதல் தொழுகையின் நேரமாக உள்ளது. இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் தம் ஃபத்வா தொகுப்பில் கூறுகிறார்கள், மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் பெண் பகலில் கடைசி பகுதியில் தூய்மையாகி விடுவாயானால் அன்றைய லுஹர் அசர் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். இரவின் கடைசியில் தூய்மையாகி விடுவாளாயானால் மகரிப் மற்றும் இஷா தொழுகை சேர்த்து தொழ வேண்டும் என மாலிக், ஷாஃபி, அஹ்மத் போன்ற பெரும்பாலான அறிஞர்கள் கூறுகின்றனர். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற நபித்தோழர்களும் இவ்வாறே கூறி கூறியுள்ளார்கள். லுஹர் தொழுகைக்கான நேரம் எஞ்சியிருக்கும் நிலையில் பகலில் கடைசி பகுதியில் தூய்மையாகும் பெண் அசர் தொழுகைக்கு முன்பாக லுஹர் தொழ வேண்டும். மகரிபுடைய நேரம் எஞ்சியிருக்கும் நிலையில் தூய்மையாகும் பெண் இஷாவிற்கு முன்பு மகரிப் தொழ வேண்டும். தொழுகைக்கான நேரம் வந்த பிறகு அதை நிறைவேற்றுவதற்கு முன்பாக ஒரு பெண் மாதவிடாய்காரியாக ஆகிவிட்டால் அல்லது அவளுக்கு பிரசவத்தீட்டு ஏற்பட்டுவிட்டால் அவள் அத்தொழுகையை தூய்மையானதும் திரும்பத் தொழ வேண்டியதில்லை. அவள் அத்தொழுகையை தூய்மையானதும் திரும்ப தொழ வேண்டியதில்லை. ஆதாரத்தின் அடிப்படையில் இமாம் அபு ஹனிஃபா மற்றும் இமாம் மாலிக் அவர்கள் கூறும் கருத்து என்னவென்றால், எந்த பெண் மீது அந்த தொழுகை நிறைவேற்றுவது கடமை இல்லை, திரும்ப தொழ வேண்டும் என்பதற்கு புதிய கட்டளை வேண்டும். ஆனால் இங்கு எந்த கட்டளையும் இல்லை. காரணம், அந்த பெண் அந்த தொழுகையை அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் தான் பின்பற்றினாலே தவிர நேரம் கடந்து தொழாமல் இருக்கவில்லை. தூங்கிவிட்டவன் அல்லது மறந்துவிட்டவன் அத்தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பது கலா திரும்ப தொழ வேண்டும் என்ற அடிப்படையில் அல்ல. தூக்கத்திலிருந்து எழும்பும் போது அல்லது அந்த தொழுகையை பற்றிய நினைவு வரும்பொழுதுதான் அதன் நேரம் அவனுக்கு உண்டாகின்றது என்பதை அறிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்த்து பிரயோசனம் அடைவதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அடுத்த தலைப்பில் உதிரப்போக்கு என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.